வணக்கம். Rani cattle farm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் வந்து நம்ம அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகளை வந்து நம்ம போட்டிருந்த இந்த விளக்கத்தெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. கேட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த இதில் வந்து ரெண்டு மூணு வகையாக நம்ம வந்து இந்த அடர் தீவனத்தை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். இதில் வந்து ஒவ்வொரு வகையான ஒரு தீவனத்தில் வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க, சரிங்களா? ஏன்னா அதில் ஒரு இது சொல்லியிருக்கீங்க. இப்போ ஃபோன் அடித்து பேசினவங்க ஒரு வகையாக கேட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்கவுங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தீவன முறைகளை வந்து நான் சொல்லியிருப்பேன். அவங்க அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் முறைகள் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் வந்து அது ஏன்னா அவங்களுக்கு அந்த வீடியோ இது எல்லாத்துக்குமே பொதுவாக வந்து நான் அந்த வீடியோ நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் இந்த தீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இப்போ நம்ம அரைச்ச மாவை வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சு, இப்போ ரெண்டு டப்பி போட்டோம்னா நாலு டப்பி தண்ணி ஊற்றி ஊற ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு பிறகு நம்ம வந்து அந்த குச்சி தீவனத்தை அதில் கொட்டி பிசைஞ்சி நம்ம வந்து மாட்டுக்கு கொடுக்கணும். அது மட்டும் நம்மளுடைய கான்செப்ட் வந்து கரெக்டாக அதை சரி பண்ணிக்கிங்க. இந்த கால்சியம் டெய்லி ஊற்றுறது இதெல்லாமே வந்து இது பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். இந்த முறையில் வந்து இப்போ நீங்கள் ஒரு அறுபது கிலோ முத்து சோளம் போட்டு அறுபத்தஞ்சு கிலோ வந்து முத்து சோளம் இல்லை நெல் நெல் வந்து அறுபத்தஞ்சு கிலோ நெல் போட்டுக்கோங்க. ஒரு முப்பது கிலோ வந்து முத்து சோளம் போட்டுக்கோங்க. இப்போ தொண்ணூத்தஞ்சு கிலோ. இப்போ அஞ்சு கிலோ தான் உங்களுக்கு வந்து எந்த வேறு பொருள் போடுறது அப்படின்னு. மா இது வந்து தனியார் பால் பண்ணையில் ஊற்றுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சோயா பீன்ஸ் போட்டுக்கோங்க. அறுபது ரூபா எழுபது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்தே கிடைக்கிது. சோயா பீன்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு நூறு கிலோவாக அரைச்சிக்கிங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து இப்போ இந்த நூறு கிலோவாக்கி இதை அரைச்சிக்கிங்க. தனியார் பண்ணையில் ஊற்றணும்னா நம்ம ஃபேட்டேஷன் போடணும், அதுக்காக இது. இதில் வந்து நம்ம புண்ணாக்கு சேர்க்கலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க, நம்ம நண்பர் கேட்டிருக்காங்க. புண்ணாக்குங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம தனியாக தான் வச்சுக்கணும். அதை வந்து நம்ம இந்த தீவனத்தில் போட்டு நம்ம அரைக்க முடியாது. சில ஏரியாவில் அரைச்சி கொடுக்குறாங்க, சில ஏரியாவில் அரைச்சி கொடுக்கல. அதை வந்து நம்ம புண்ணாக்கை வந்து நம்ம ஒரு பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கடல புண்ணாக்குனா தனியாக ஒரு மாட்டுக்கு எத்தனை கிலோ வேணும், அரை கிலோ வேணுமா, கால் கிலோ வேணுமா, அது தனியாக நம்ம ஊற வச்சு நம்ம தனியாக ஊற்றிக்க வேண்டியதாக. இதுதான் நம்ம வந்து அடர் தீவனத்தில் வந்து இதுதான் பண்ணிக்கணும். இதை நம்ம கொடுத்துக்குறோம். அது புண்ணாக்குங்கிறத வந்து புண்ணாக்கு இருந்தாலும் இல்லைனாலுமே வந்து இந்த தீவனம் போதும் நமக்கு பால் கறக்கும். ஆனால் மாட்டினுடைய உடம்பு இதுக்கு தேவை அப்படிங்கும்போது நம்ம எந்த நம்ம ஏரியாவில் எந்த புண்ணாக்கு கிடைக்குதுன்னா கடலை புண்ணாக்கு வந்து மேக்ஸிமம் கடலை புண்ணாக்கு, பருத்தி புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு போட மாட்டாங்க, எப்போவாவது போடுவாங்க. இல்லைன்னா வந்து நம்ம சோயா புண்ணாக்கு போடுவாங்க. இதை புண்ணாக்குங்கிறதுல வந்து தேங்காய் புண்ணாக்கு மட்டும்தான் ரேட்டு கம்மியாக வரும். பருத்தி புண்ணாக்கும் அதுமாதிரி கொஞ்சம் கம்மியாக வரும். மீதி எல்லாமே வந்து நம்ம ஐம்பது ரூபா அறுபது ரூபாங்கும்போது நமக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கட்டுப்படி ஆகாது. இந்த தீவனங்களை போட்டு நம்ம கட்டுப்படி ஆகிற அளவுக்கு தான் நம்ம வந்து நம்ம தீவனத்தை கொடுக்கணும் மாட்டுக்கு. கட்டுப்படி ஆகாத அளவுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அப்புறம் அதில் வந்து நம்ம எந்த ப்ராஃபிட்டுமே கிடைக்காது. நீங்கள் இந்த புண்ணாக்குங்கிறத வந்து தனியாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அது உங்கள் மாட்டுக்கு எவ்வளோ தேவை இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் அந்த புண்ணாக்கை வந்து யூஸ் பண்ணிங்க. கால் கிலோ அரை கிலோ அப்படிங்கிற மாதிரி புண்ணாக்கு கொடுத்துக்குங்க. ஆனால் நீங்கள் இந்த டிகிரி பால் ஊற்றுறவங்க அறுபத்தஞ்சி கிலோ நெல், முப்பது கிலோ முத்து சோளம், ஒரு அஞ்சு கிலோ சோயா பீன்ஸ் போட்டு அரைச்சிக்கிங்க. இல்லை மாடு கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னா வந்து பருத்தி கொட்டை போட்டுக்குங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாடு எல்லாமே நல்லாயிருக்கு அப்படின்னா இன்னும் பால் அதிகமாக வரணும் அப்படின்னா லிட்ரு வட்டா லிட்ரு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, லிட்டரில் அளந்து ஊற்றுறவங்களா இருந்தால் கம்பு போட்டுக்குங்க. அவ்வளோ, அது உங்கள் சாய்ஸ் தான் இது. சரி, நூறு கிலோவை அரைச்சிக்கிறீங்க, இது போட்டு. அதே மாதிரி வந்து வெயில் காலம் அப்படிங்கிறதால தனியாகவே ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கிராம் வந்து நீங்கள் முத் இது வந்து வெந்தயம் வந்து நீங்கள் அரைச்சிக்கிங்க, மாவாக அரைச்சிக்கிங்க. ஒரு ஐம்பது கிராம் வந்து அந்த நேரத்தில் பிசைஞ்சு வைக்கும்போது ஒரு ஐம்பது கிராம் வெந்தயத்தை வந்து நீங்கள் போட்டுக்குங்க. ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அப்படியே அள்ளி போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நம்மள்ட்ட எல்லா மாடுமே இருக்கும். கன்றுக்குட்டி எல்லாத்துக்குமே நம்ம வந்து கன்றுக்குட்டி மாடு இருக்கும், செனை மாடு இருக்கும், இப்போ கறவை இப்போ ஒரு வத்தக்கறவை மாடு இருக்கும், இப்போ தான் கன்று போட்ட மாடு இருக்கும். இதில் வந்து எந்த மாட்டுக்கு அதிகமாக வாயில் வந்து எச்சில் வருது, மூச்சு வாங்குதோ அந்த மாட்டுக்கு மட்டும் நீங்கள் அந்த இது போட்டுக்கோங்க. சரிங்களா? வெந்தயத்தை வந்து அரைச்சதை வந்து தனியாக வச்சுக்கிட்டு நீங்கள் தனியாக போட்டுங்க. இந்த மினரல் மிக்சருங்கிறது ரெகுலராகவே எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு கண் இதாகவே போயிடுச்சிங்க, ஒரு மெத்தடாகவே போயிடுச்சு. இதெல்லாம் இப்படி போடணும் அப்படி போடணும், இதெல்லாம் போட்டால் தான் நம்மளால் பால் கறக்க முடியும், எல்லாம் கறக்க முடியாது. இல்லை அப்படின்னா மாடு வந்து மேய்ச்சல் கொண்டு போகிறாங்க தெரியுங்களா, காட்டுக்கு கொண்டு விட்டு வந்துடுவாங்க, அதுதானே மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வரும். அந்த மாதிரியானவங்களுக்குன்னா இதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா அதுங்கெல்லாம் வர அந்த எல்லா செடியும் பில்லு செடியும் சாப்பிடும்போது அதில் அவங்களுக்கான சத்து கிடச்சிக்கும். நம்ம கட்டி போட்டு மேய்ச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பண்ணையாளர்களுக்கெல்லாம் இதில் வந்து அந்த சத்துக்கள் கிடைக்காது. மாடு வந்து ஓன்னு போயிடும், ரொம்ப டல்லாகிடும். அவங்களுக்கு என்ன பண்ணணும், அப்புறம் நம்ம பால் கறக்கிறோம், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதேமாதிரி அவங்க எவ்வளோ பால் கறக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து அதில் பாதி நம்ம வந்து லாபம் எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த மாடுங்களை நம்ம வந்து பார்த்துக்க முடியும். அதுக்காக தான் வந்து இந்த இது சொல்கிறேன். ப பச்சை நெல்லை யூஸ் பண்ணுங்க. இல்லை காஞ்ச நெல் நம்ம இது இருக்குது அப்படின்னா நம்ம அந்த நெல்லுமே யூஸ் பண்ணலாம். அது வந்து நெல் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நம்ம தவிடு போட வேண்டியதில்லை, இப்போ வேறு எந்த இதுவுமே போட வேண்டியதில்லை. இதை போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க புண்ணாக்கு வந்து அதை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிங்க. இது நீங்கள் குச்சி தீவனமே வந்து வேண்டான்னு சொல்லலை. குச்சி தீவனமும் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த அளவை குறைச்சிக்கிட்டு இந்த அளவை சேர்த்து நீங்கள் பால் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு கா ரேட்டு வைஸ் நமக்கு கம்மியாகணும், பால் வந்து கறக்கணும். அதேமாதிரி பசுந்தீவனம் நல்லா தாராளமாக பசுந்தீவனம் கொடுங்க. மாடுகளை வந்து நல்லா காலை மாலையும் வந்து நல்லா குளிப்பாட்டுங்க. இந்த மாதிரியான முறையெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக மாடுகளுக்கு வந்து ஒரு பிரச்சனையே இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த நம்மளுடைய ராணி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனலை வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லுங்கள், கொஞ்சம் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மேக்ஸிமம் வந்து உங்களுடைய பேரை போட்டு பேர் ஊர் போட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிடுறீங்க நிறைய பேர். அதேமாதிரி வந்து ஒரு நண்பர் வந்து பாலில் வந்து எவ்வளோ தண்ணி கலக்குறீங்க அப்படின்னாங்க, கேட்டிருக்காரு. ஏன்னா அவருக்குமே அது ஒரு விஷயம் சொல்கிறேன், பாலில் தண்ணி கலக்கிறது அப்படிங்கிறது விஷயங்களை வந்து அவங்கவுங்க மனசை பொறுத்து, சரிங்களா? பால் வந்து ஏன்னா பால் கறக்கக்கூடியவங்க வந்து மேக்ஸிமம் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றொம்பது சதவீதம் யாரும் தண்ணி கலக்க மாட்டாங்க. ஏன்னா மாடு தான் வந்து அவங்களுக்கு தெய்வம், அதை வச்சு தான் பால் கறந்து அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. ஏன்னா விவசாயிக்கு வந்து பொய் சொல்கிறதுக்கோ அந்த திருடுறதுக்கு அந்த பழக்கங்கள் கண்டிப்பாக வராது. அந்த தண்ணி ஊற்றுறது அப்படின்னா அந்த நடுவில் பாலை வாங்கி விற்குவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரியான ஆளுவ தான் வந்து தண்ணி ஊற்றுவாங்க. ஏன் அப்படின்னா பால் கொஞ்சம் திக்காக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா பாலோட விவரம் தெரியும் விவசாயிக்கு, பால் கறக்கிறவங்களுக்கு. இருந்தாலும் வந்து நல்ல பால் கிடைக்கணுங்கிறதாக கொடுப்பாங்க. இந்த நடுவில் வாங்கி விற்கிறாங்க பார்த்தீங்களா சிலர், அதுலேயும் வந்து எல்லாருமே இல்லை, ஒரு சிலர் இந்த பால் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் அப்படியே கொடுப்பாங்க அவங்க செலவுக்கு நடுவில் விற்கிறவங்களுக்கு. அதனால் அந்த தண்ணிங்கிற ஒரு விஷயம், தண்ணிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. இப்போலாம் வந்து எல்லாருமே ஒரு தரமான பொருளை கொடுக்கறதுக்கு தான் வந்து விரும்பி செய்கிறாங்க. இங்கே தண்ணி ஊற்றி தான் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா வந்து விவசாயிகள் வந்து யாருமே மாட்டுக்கு தீவனம் போட்டு பால் கறக்க மாட்டாங்க. ஒரு லிட்டர் பால் கறந்தால் ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? அவர் யார் என்னன்னு தெரியல, ஒரு நல்ல உள்ளம், அவருக்கு வந்து ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அதையும் வந்து சிலர் கேட்காம இருக்கிறாங்கல்ல, நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்து கேட்காம இருக்காரு, கேட்டிருக்காரு. ஓகே, சந்தோஷம். நம்ம சேனலை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே.